என்னடா இங்கேயே வச்சிட்டீங்க? எங்கடா போனீங்க எல்லாரும் ஜாலியா?
தெரியல, காலைல போயிருந்தாங்க.
நீ எங்கே போகல?
நான் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்களா, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன்.
அப்படியா?
இண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூட இது பண்ணிட்டு
ஆ, என்னடி அத்தைக்கு என்ன? இதோ வரேன். சொல்லு, அத்தைக்கு என்ன வச்சுக்கிற? என்ன வேணும் அத்தைக்கு? ஆ, இந்த வரேன். இதோ வரேன்டி, இதோ வரேன்டி, இதோ வரேன், அத்தை வரேன். உட்காருங்க. ஆ, இதோ வரேன்டி தங்கம், இதோ வரேன். வரேன்டி தங்கம், வரேன் வரேன். பிரதர், அங்கே எல்லாமே விலை அதிகமாக இருக்குமே.
இல்லை, நம்மளை கூப்பிடுறாங்க.
அப்படியா?
செய்யறதுக்கு அந்த மிக்ஸ் பண்ணுவாங்கல்ல.
ஓகே.
கிறிஸ்மஸ் கேக்கு.
ஆ ஆ, பெரிய இதில் அதுக்கு கூப்பிட்றாங்க.
நீங்க வாங்க, ஃப்ரீயாக இருந்தா வாங்க.
நான் அப்படி போனேன்னு வச்சுக்கோங்க, புஷ்குன்னு பிடிச்சி கிச்சனில் போட்டுருவாங்க. அந்த பயம் எனக்கு இருக்குது. வேலை செய்ய முடியல பிரதர்.
மேலே வாங்க.
ஒரே ஒரு
காலில் இருக்காங்களா?
எல்லாரும் நிமிஷம் கவனிங்கப்பா. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வந்து iyarkai_ilamai சேனலோடைய kavitha அக்கா இருக்காங்க. kavitha அக்கா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அக்காவுக்கு thank you சொல்லிடலாமா? எதுக்காகனா அவங்களுடைய தம்பி அபிஷேக்பன்னிர்செல்வம் அவங்களுடைய பர்த்டேவை முன்னிட்டு இன்னைக்கு நமக்காக வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா? Thank you சொல்லிடலாமா? அக்காவும் அக்காவுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எல்லா வித நலங்களும் வளங்களும் கிடைச்சி கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கணும். மற்றும் அவங்களுடைய தம்பியோடைய பர்த்டே வந்து இந்த வருஷம் எவ்வளவு சிறப்பானதாகவும் சந்தோஷமானதாகவும் அமையுதோ அதே மாதிரி வேற எல்லா நாளையுமே அமையணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிப்போம். அவங்களுக்காக சத்தமா பர்த்டே விஷ் பண்ணிடலாமா?
சொல்ல அத்தைகிட்ட சொல்லு. ஆ, அத்தைக்கு குட் மார்னிங்கா. வாண்டி வாண்டி வரண்டி வரண்டி.
நீ தான்.
Thank you.
Thank you. அத்தை. வா, வா, வா. ஆ? ஆ, இந்த வரண்டி தங்கம். சீக்கிரமா வா. இந்த வரேன். Thank you. சரி, எடுத்துக்கோ. எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
சிலம்பரசன், போதுங்க. மூணு போதும். ஆ, போதும், போதும். போடு.
போதுமா?
ஏய், விஷ்ணு பாடுறா, மொழினா பாடுறா. அவனை அவனை தான்.
நான் உட்கார்ந்து இருக்கட்டும். என்ன சாப்பிட்ற?
பூரி நான் தான் செஞ்சேன்.
ஆ, என்ன சாப்பிட்ட?
சப்பாத்தி.
சப்பாத்தி, அப்புறம்?
காலை இட்லி, நைட்டு.
நைட்டு. இப்போ என்ன சாப்பிடுங்கிற? கையில் என்னமோ விதவிதமாக வச்சுக்கிற.
காசு.
காசு வச்சுக்கிற அத்தை.
நாங்கெல்லாம் பூத்தாசு போடவே இல்லை.
ஆ.
போடவே இல்லை.
ஏன் அத்தை வாங்கி கொடுத்தனே, போட வேண்டியது தானே?
என்னது?
அத்தை வாங்கி கொடுத்தனே. என்னடா?
கவர் என்ன?
புரியல. ஆ 10. சொல்லு, வேற என்ன?
இது ட்ரெஸ்.
இன்னொரு ட்ரெஸ் வேணுமா? சரி, பொங்கலுக்கு எடுத்து தரேன்.
போட்டு கூட.
அத்தை போட்டு நல்லா இருக்குதா? அத்தை போட்டு நல்லா இருக்குதா? ஓகேவா? சரி, அத்தை போயிட்டு வரட்டா?
ஆ, போயிட்டு.
பாய்.
பாய்.